த- தமிழ்நாட்டிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணனை துணை வேட்பாளராக, ஜனாதிபதி துணை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் வெற்றி பெற்று வர கணேசன் அருள் புரியணும். அவனாசி இப்போ சிட்டி அருள் வெற்றியாகணும். மோடி அவர்களுக்கு அஹ், ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் ஜனதா கட்சியில் பா பாடுபட்டிருக்கு. நாங்கள் நினைச்சது ஏதோ நினைச்சோம். ஆனால் இப்படி வ- கிடைக்கும்னு நினைக்கல. பேர் வைக்கும்போது இப்படி வச்சோம். சிபி ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணங்கிற பேர் டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் நினைச்சிட்டே வச்சோம். அப்படி ஆவார்னு நினைக்கல. ஆண்டவனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு அஹ், இது கொடுத்துருக்கு. பேர் வைக்கும்போது அப்படித்தான் நினைச்சு வச்சோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டை வரணும் அப்படின்னு மனசுல நினைச்சோம். சொல்லல, ராதாகிருஷ்ணன் பேர் வச்சோம், அவ்வளோதான்ப்பா. ஆனால் அந்த அவனாசி எப்பனும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இருந்த அவன் இந்த அளவுக்கு உயிரோட கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு.